ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் கூட்டத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ShehbazSharif முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு இந்தியாவின் நிரந்தர பணிக்குழுவின் முதல் செயலாளரான PetalGahlot கடுமையான பதிலடி கொடுத்திருக்கிறார். இந்தியாவின் பதிலுரிமையை பயன்படுத்தி பேசிய அவர், பாகிஸ்தான் மீண்டும் ஒருமுறை பயங்கரவாதத்தை மகிமைப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். பாகிஸ்தான் தனது நாட்டில் உள்ள பயங்கரவாத முகாம்களை அகற்றாமல், இந்தியாவில் தேடப்படும் தீவிரவாதிகளை ஒப்படைக்காமல் பேச்சுவார்த்தை குறித்து பேசுவதற்கு தகுதியற்றதாகவும் அவர் தெளிவுபடுத்தினார். ShehbazSharif ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் இரு நாடுகளுக்கு இடையிலான பதற்றம் குறித்தும் முன்வைத்த கருத்துக்களை PetalGahlot தகர்த்தெறிந்தார். அழிக்கப்பட்ட ஓடுபாதைகளும் எரிந்து போன ஹேங்கர்களும் வெற்றியாக தோன்றினால் அதனை பிரதமர் கொண்டாடி கொள்ளலாம் என கடுமையாக சாடிய அவர், அந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவம் தாமாகவே சண்டையை நிறுத்துமாறு இந்தியாவிடம் வேண்டுகோள் வைத்ததை வெளிப்படையாக குறிப்பிட்டார். இதன் மூலம் பாகிஸ்தானின் பாசாங்குத்தனத்தை உலகின் முன் எடுத்து காட்டினார். மேலும் உலகளாவிய பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் கூட்டாளியாக இருப்பதாக கூறிக்கொண்டே ஒசாமா பின் லேடனுக்கு பாகிஸ்தான் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அடைக்கலம் கொடுத்தது மறுக்க முடியாத உண்மை என அவர் நினைவூட்டினார். அதற்கு மேலாக ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி ஆறு பொதுமக்கள் பலியான பெஹல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்ஸ் என்னும் அமைப்பை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாகிஸ்தான் பாதுகாத்ததும் பயங்கரவாதத்திற்கு அந்நாட்டின் மறைமுக ஆதரவை காட்டுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தான் பிரதமர் ShehbazSharif முன்வைத்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை india நேரடியாக நிராகரித்திருக்கிறது. இரு நாடுகளுக்கு இடையிலான நிலுவை பிரச்சினைகள் அனைத்தும் இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலமே தீர்க்கப்பட வேண்டும் என்றும் இதில் எந்த மூன்றாம் தரப்பினருக்கும் இடமில்லை என்பதையும் india தனது நிலைப்பாடாக உறுதிப்படுத்தியிருக்கிறது. இத்தகைய வலுவான பேச்சின் மூலம் PetalGahlot பாகிஸ்தான் உண்மையான சமாதானத்தை விரும்பினால் முதலில் பயங்கரவாதத்திற்கான ஆதரவை நிறுத்தி இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாத நடவடிக்கைகளை கைவிட வேண்டியது அவசியம் என வலியுறுத்தினார்.